திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திரு அண்டப்பகுதி. அருக்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண்திரள் தீயின் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல்திகழ் நீரில் இன்சுவை திகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்து அனைத்து அவ்வையின் அடைத்தோன் அஃதான்று. இதன் பொருள், சூரியனுக்கு பிரகாசத்தையும் சந்திரனுக்கு குளிர்ச்சியையும் கொடுத்தவர் அவரே. நெருப்புக்கு வெப்பத்தை கொடுத்தார். இவை அனைத்தையும் மாறாத வானத்தில் வைத்தார். காற்றுக்கு ஆற்றலையும் தண்ணீருக்கு இனிப்பையும் கொடுத்தார். தரைக்கு உறுதியையும் கொடுத்தார். அதேபோல் ஏராளமான பிற பொருள்களுக்கும் அவற்றின் பல்வேறு குணங்களை கொடுத்தார். திருச்சிற்றம்பலம்.